இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் நடுநிலை பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பணி வந்திருக்குது. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருந்தாவே இந்த ஜாப்க்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பட்டதாரி முடிச்சிருந்தாவே போதும். அதே மாதிரி சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி 36,900 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு எப்படி அப்ளிகேஷன் போடணும், அப்ளிகேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்கும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வரைக்கும் நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், ஏஜ் லிமிட் என்ன, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக அமையும். இப்போ வாங்க நாம இந்த ஜாபோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் நடுநிலை பள்ளியில் ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேவைப்படுதுன்னா தமிழ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி படிச்சிருக்கணும், பிஏ தமிழ் படிச்சிருந்தீங்களா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். பிஏ தமிழ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அந்த டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் 2லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அது இல்லாத இன்னொரு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அந்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோ இல்லை ப்ரைவேட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருந்தீங்களா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நிரந்தர ஆசிரியர் பணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி 36,900லேருந்து 1,35,100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குதுன்னா வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்திருக்குது. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்னா 10th mark sheet, 12th mark sheet, அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட்டு, டிகிரி மார்க் ஷீட்டு, பிஎட்டும் அதே மாதிரி தான் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இதர சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதர சர்டிஃபிகேட்டு, இது எல்லா நகலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஸ்கேன் பண்ணிக்கங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த அரசு நடுநிலைப் பள்ளியில் வந்து பார்த்தீங்களா வாட்ஸ்அப் நம்பர் அப்படி இல்லைன்னா இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6383438721 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நகல் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ரெசியூமே, டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டு அதுக்கு மேலே கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகல் அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸ் சொல்ல கிடையாது. ஆனால் வேலூர் மாவட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் அட்ரஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா aitmsm1947@gmail.com. இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலுக்கு அனுப்பலாம், இல்லை ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அனுப்பலாம். ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் அனுப்பலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸு எதுவுமே கிடையாது. நீங்கள் வீட்டிலேருந்து உங்களுடைய மொபைல் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம். அவங்க இன்டர்வியூ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாங்களா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 53, அதர் கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட் தவிர பிசி, எம்பிசி, அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி எல்லாத்துக்குமே 58 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிருக்கும். வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5/9/2025. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நாள் 20 நாளைக்கு மேலே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ஏதாவது இல்லைன்னா எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணி அதுக்கு மேலே வேணால் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.